தமிழகத்தில் மிகவும் பின்தங்கிய நிலையில் ஒவ்வொரு தேர்தலின் போது சாலை வசதி இல்லாத நிலையில் போடி சட்டமன்ற தொகுதியில் இருந்து குதிரை மற்றும் கழுதை மூலம் வாக்குப்பொட்டி அனுப்பு அவலம் கடந்த நாற்பது ஆண்டுகளாக நடைபெற்று வருகிறது. தற்போது அமைக்கும் பதினெட்டாவது மக்களவை உறுப்பினர் சாலை வசதி அமைத்து தர வேண்டும் என இப்பகுதி மலை கிராம மக்கள் கோரிக்கை. இந்தியாவில் பதினெட்டாவது மக்களவைத் தேர்தல் வாக்குப்பதிவு நாளை நடைபெறும் நிலையில் தேனி மக்களவைத் தேர்தலில் போது வாக்குச்சாவடிகளுக்கு நாற்பது வகையான உபகரணங்கள் கொண்ட பெட்டிகள் அனுப்பி பணி நடைபெற்று வருகிறது. இந்நிலையில் போடி சட்டமன்ற தொகுதியில் பெரியகுளம் பகுதியில் அகமலை, ஊத்துக்காடு உள்ளிட்ட பகுதிகளுக்கும் போடி பகுதியில் கொட்டகுடி, குரங்கணி, டாப் ஸ்டேஷன், சென்ட்ரல், கொழுக்குமலை, அண்ணா நகர் உள்ளிட்ட பத்து மலை கிராமங்களுக்கு வாக்குப்பட்டி அனுப்பும் பணி போடி தாலுகா அலுவலகத்தில் இருந்து போலீஸ் பாதுகாப்புடன் வாக்குப்பதிவு இயந்திரம் உள்ளிட்ட நாற்பது ஊழல் கொண்ட பொருட்கள் அனுப்பப்பட்டு வருகின்றன. குறிப்பாக தேனி பாராளுமன்ற தொகுதியில் ஆறு சட்டமன்ற உள்ளடக்கிய நிலை போடி சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட முன்னூற்றி பதினைந்து வாக்குச்சாவடிகள் இருக்கு. இன்று வாக்குப்பட்டி மற்றும் வாக்குப்பதிவு இயந்திரம், வாக்குப்பதிவுக்கு தேவையான நாற்பது பொருட்கள் உள்ளடங்கிய உபகரணங்கள் உள்ளிட்டவைகளை சட்டமன்ற தொகுதி தேர்தல் நடத்தும் அலுவலர் குமரவேல் தலைமையில் அனுப்பப்பட்டு வருகின்றன. போடி தொகுதி பத்து மலை கிராமங்களுக்கு வாக்குப்பெட்டி அனுப்பப்பட்டு வருகின்றன. மலை கிராமங்கள் ஆன காரிப்பட்டி, கொட்டகுடி, குரங்கணி, அண்ணா நகர் உள்ளிட்ட பகுதிகளுக்கு வாகனங்கள் மூலமாகவும் சென்ட்ரல் மற்றும் அகமது பகுதிகளுக்கு குதிரை மற்றும் கழுதை மூலமாக வாக்குப்பட்டி அனுப்பப்பட்டது. பலத்த போலீஸ் பாதுகாப்புடன் வாக்குப்பட்டி மதியம் இரண்டு மணி அளவில் வாக்குப்பதிவு அலுவலர், வாக்குச்சாவடி பொறுப்பாளர் மற்றும் P one, P two, P three ஆகியோர்களுடன் வாக்குப்பெட்டி துப்பாக்கி ஏந்திய போலீஸ் பாதுகாப்புடன் குதிரை மூலம் அனுப்பப்பட்டது.